மத்திய அரசு கொண்டு வந்துள்ள 3 அதிரடியான சட்டங்கள் மொத்த வரலாறுமே மாறப்போகுது. ஒவ்வொரு இந்தியரும் எதிர்பார்த்தது இதைத்தான். அந்த 3 சட்டங்கள் என்னவென்பதை வாருங்கள் பார்க்கலாம். ஒரு நாட்டின் சட்டங்கள் யார் இயற்றுவார்கள்? யார் இயற்ற வேண்டும்? அந்தந்த நாட்டவர்தானே அவரவர் நாடுகளுக்கு வேண்டிய சட்டங்களை இயற்ற வேண்டும். வேறு நாட்டவர் யாராவது நம் நாட்டிற்கான சட்டங்களை இயற்றுவார்களா? அப்படி யாராவது இயற்றினால் அவற்றை நாம் ஏற்றுக்கொள்வோமா? சுதந்திரத்திற்கு பிறகு ஏறக்குறைய 75 ஆண்டுகள் நாம் பயன்படுத்தி வந்த சட்டத்திட்டங்கள் யார் வகுத்தது தெரியுமா? நாம் அல்ல. நம் நாட்டவர் வகுத்த சட்டங்கள் அல்ல. நம் நாட்டு சட்ட நிபுணர்கள் வகுத்த சட்டங்கள் அல்ல. அந்த சட்டங்களை இயற்றியது ஆங்கிலேயர்கள்தான். ஏன் தெரியுமா? அந்த சட்டங்கள் நம் நாட்டினருக்காக வகுக்கப்பட்டவை அல்ல. அவை இங்கிலாந்தில் இருந்து நம் நாட்டை ஆண்டு கொண்டிருந்த ஆங்கிலேய அரசுக்கான சட்டங்கள் தான். ஆங்கிலேய அரசை பாதுகாப்பதற்காகவே இயற்றப்பட்ட சட்டங்கள் தான். நம் நாட்டு மக்களை அடிமைப்படுத்தும் குடும்பத்துடன் வகுக்கப்பட்ட சட்டங்கள் தான் அவை. ஆங்கிலேய ஆதிக்கம் 18ஆம் நூற்றாண்டின், அதாவது கிபி 1700களின் இடைப்பட்ட காலத்தில் நம் நாடு ஆங்கிலேயர்களின் முழு ஆதிக்கத்தில் வந்துவிட்டிருந்தது. நாட்டு மக்கள் அடிமைப்படுத்தப்பட்டு இருந்தார்கள். நாட்டின் வளம் தொடர்ச்சியாக சுரண்டப்பட்டு வந்தது. ஆங்கிலேய அரசு தாங்கள் கோலோச்சி வந்த பல்வேறு நாடுகளில் நம் வளங்களை பயன்படுத்திக் கொண்டது. அடக்குமுறை என்பது ஒரு தினசரி நிகழ்வாகவே மாறியிருந்த காலம் அது. மக்களின் தனி மனித உரிமை பறிக்கப்பட்டிருந்த காலம் அது. மக்கள் அடிமை வாழ்வு வாழ வேண்டிய கட்டாயம் இருந்த காலம் அது. ஆங்கிலேயர்களின் அடக்குமுறை எவ்வளவு தீவிரமாக இருந்தது என்றால் சுதந்திரம் பற்றி பேசக்கூட மக்களுக்கு நா எழவில்லை. கூட்டம் கூட முடியவில்லை. போராட்டம் நடத்த முடியவில்லை. மக்கள் அனைவரின் மனதிலும் சுதந்திர வேட்கை இருந்த போதிலும் சுமார் 100 ஆண்டு காலம் அதை பற்றி வெளிப்படையாக கூட பேச முடியவில்லை. 1857இல் பாரதத்தின் முதல் சுதந்திர போர் ஆரம்பித்த பிறகுதான் ஆங்கிலேய அரசுக்கு மிகப்பெரிய சவால் ஏற்பட்டது. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பாரத நாட்டு மக்கள் நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் துவங்கியிருந்தார்கள். உள்நாட்டு கலவரங்கள் வெடித்தன. ஆங்கிலேய அதிகாரிகளின் உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டிருந்தது. ஆங்கிலேய ஆட்சிக்கு கடுமையான சவால்கள் ஏற்பட்டிருந்தன. நாடு முழுவதும் வெடித்து பரவிக்கொண்டிருந்த இந்த போரை எப்படியாவது ஒடுக்க வேண்டும், அரசுக்கு எதிராக போராடுபவர்களை சிறைப்பிடித்து தண்டனை வழங்க வேண்டும் என்ற எண்ணம் ஆங்கிலேய மன்னருக்கு தோன்றியது. அதற்கு ஒடுக்குமுறை சட்டங்கள் தேவை. 1860இல் இந்தியன் பீனல் கோட் என்ற இந்திய தண்டனை சட்டத்தை ஆங்கிலேயர்கள் இயற்ற காரணமே இதுதான். கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்த விடுதலை போராட்டத்தை அடக்க ஆங்கிலேயர்கள் இந்த சட்டத்தை தான் பயன்படுத்தினார்கள். அதைத் தொடர்ந்து 1872இல் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் என்ற இந்திய சாட்சிய சட்டத்தையும் வகுத்தார்கள். சட்டம் என்பது மக்களை ஒழுங்குபடுத்தவும் கட்டுப்படுத்தவும் வகுக்கப்படுவதுதான். ஆனால் ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த சட்டங்களோ அதற்கு நேர்மாறானவை. சமூகத்தில் ஒழுங்குமுறையை நிலைநாட்டுவதை விட குற்றவாளிகளை தண்டிப்பதிலேயே அதிக கவனம் செலுத்தப்பட்டது. 1834 இங்கிலாந்து மன்னரின் பிரதிநிதியாக பாரதம் வந்து ஆங்கிலேய அரசுக்கு ஆதரவாக பல்வேறு சீர்திருத்தங்களை நம் நாட்டில் கொண்டு வந்த தாமஸ் மெக்காலே என்னும் பிரபு சில வருடங்களுக்கு முன்பு இங்கிலாந்தில் மன்னராட்சிக்கு ஆதரவாக சட்டத்திட்டங்களை வகுத்திருந்தார். இந்திய தண்டனை சட்டம் முற்றிலும் முழுமையடைந்த சட்டம் என்றும் இதுபோன்ற சட்ட நூல் உலகில் வேறு எங்குமே இல்லை என்றும் மெக்காலே பிரபு பிற்காலத்தில் தாய்நாடு திரும்பிய பிறகு கருத்து வெளியிட்டிருந்தார். Indian Penal Code is the most comprehensive penal code anywhere in the world, Lord Macaulay. ஆனால் இந்த சட்டங்களினால் பாதிப்புக்கு உள்ளானவர்கள் நம் நாட்டு மக்கள்தான், நம் நாட்டு சுதந்திர போராட்ட வீரர்கள்தான் என்பதை நாம் அறிவோம். சுதந்திரத்திற்கு பிறகு என்ன நடந்தது என்பதையும் நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆங்கிலேயர்களிடம் இருந்து சுதந்திரம் பெற்ற பின் ஆங்கிலேயர்கள் வகுத்த சட்டங்களை ஒட்டுமொத்தமாக மாற்ற வேண்டும் என்று மக்கள் விரும்புவது இயற்கைதான். என்ன ஆச்சரியம் என்றால் சுதந்திரத்திற்கு பிறகு அமைந்த அரசுகள் இந்த சட்டங்களை கைவிடவில்லை. ஆனால் அதே சமயம் நம் நாட்டிற்கு வேண்டிய புதிய அரசியலமைப்பு சட்டத்தை நாமே இயற்றிக் கொண்டோம். புதிய அரசியலமைப்பு சட்டத்தை இயற்ற வேண்டிய அவசியத்தை உணர்ந்த நமக்கு புதிய குற்றவியல் சட்டங்களையும் உடனே இயற்ற வேண்டும் என்ற எண்ணம் ஏன் தோன்றவில்லை? ஏன் இந்த முரண்பாடு? இதற்கு சரியான விளக்கம் எங்குமே காண முடியவில்லை. நமது அரசியலமைப்பு சட்டம் of the people, by the people, for the people, அதாவது மக்களுடைய, மக்களால், மக்களுக்காக என்ற ஜனநாயக கோட்பாட்டின்படி அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஆங்கிலேயர் காலத்து சட்டங்கள் இந்த கோட்பாட்டை உள்ளடக்கியவை அல்ல. அவை ஆங்கிலேய அரசின் பாதுகாப்பையும் லாபத்தையும் மட்டுமே கருத்தில் கொண்டு இயற்றப்பட்டவை. சுதந்திர பாரதத்திற்கு இந்த சட்டங்கள் எப்படி பொருந்தும்? சுதந்திர நாட்டின் தேவைகளுக்கு ஏற்ப, பண்பாடு கலாச்சார விழுமியங்களுக்கு ஏற்ப புதிய சட்ட திட்டங்கள் அமைக்க வேண்டும் என்று அன்றைய காங்கிரஸ் அரசுகளுக்கு ஏன் தோன்றவில்லை? இந்த குற்றவியல் சட்டங்கள் நம் நாட்டின் பாரம்பரியங்களுக்கு, வாழ்வியல் முறைக்கு, மனோ தத்துவ முறைக்கு எந்த விதத்திலும் பொருத்தமாக இல்லை. எனவே இவை முற்றிலும் மாற்றப்பட வேண்டும் என்று நம் அரசுகளுக்கு ஏன் தோன்றவில்லை? இந்த சட்டங்களை மாற்ற எந்த அரசும் ஏன் முன்வரவில்லை? ஏன் முயற்சி செய்யவில்லை? இந்த சட்டங்களில் Queen, British India, servant of government போன்ற சொற்கள் பரவலாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஆங்கிலேய அரசு காலத்தில் இவற்றுக்கு அர்த்தம் இருந்தது. ஆனால் சுதந்திர பாரதத்தில் இந்த சொற்களை ஆங்கிலேய அடிமைத்தனத்தின் அடையாளங்களாக நாம் கருத வேண்டாமா? இதுபோன்ற அடிமைத்தனத்தின் அடையாளங்களை நாம் இன்னும் சுமந்து செல்வது நம்மை நாமே அவமானப்படுத்திக் கொள்வது போல அல்லவா? சுதந்திரத்திற்கு பிறகு 74 ஆண்டுகள் இதே சட்டங்கள் தொடர்ந்தன. ஆனால் நரேந்திர modi அவர்கள் பிரதமராக பதவியேற்ற பிறகு சிந்தனை மாற்றம் ஏற்பட்டது. நாட்டில் அங்கங்கு காணப்பட்ட ஆங்கிலேய அரசின் சின்னங்கள், பெயர்கள் போன்றவை நம் நாடு ஆங்கிலேயர்களுக்கு அடிமைப்பட்டு கிடந்தது என்ற வேதனையான உண்மையை நமக்கு மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருந்தன. எனவேதான் மத்திய அரசு பிரதமர் நரேந்திர modi தலைமையில் இந்த நிலையை மாற்ற பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தது. தலைநகரம் புதுடில்லியில் உள்ள ராஜ்பத், அதாவது ராஜ்பாட்டை என்று சொல்லப்படுகிற சாலை பெயரை கர்த்தவ்ய பாத், அதாவது கடமைச்சாலை என்று மாற்றியது மத்திய அரசு. ஆங்கிலேய அரசை பெருமைப்படுத்தும் சின்னமாக விளங்கும் இந்தியா கேட் என்ற நினைவு சின்னத்திற்கு அருகில் நிறுவப்பட்டிருந்த 5ஆம் ஜார்ஜ் மன்னர் சிலையை அங்கிருந்து அப்புறப்படுத்தி அருகில் உள்ள கோரோனேசன் பார்க் என்கிற பூங்காவில் நிறுவியது மத்திய அரசு. ஆங்கிலேயர்கள் கட்டிய பாராளுமன்ற கட்டிடத்திற்கு பதிலாக புதிய பாராளுமன்ற கட்டிடத்தை கட்டியது மத்திய அரசு. சுதந்திரத்தின் போது நள்ளிரவில் ஆட்சி கைமாறுவதை குறிக்கும் பொருட்டு அன்றைய ஆங்கிலேய அரசின் பிரதிநிதி மவுண்ட்பேட்டன் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேருவுக்கு அளித்த செங்கோலை புதிய பாராளுமன்ற கட்டிடத்தில் அனைவரும் காணும்படி நிறுவியது மத்திய அரசு. செங்கோல் என்பது இந்திய இறையாண்மையின் ஒரு முக்கியமான அடையாளம். இந்தியா என்ற சொல் கூட ஆங்கிலேயர்களால் பயன்படுத்தப்பட்டதுதான். பாரதம் என்பதுதான் நம் நாட்டின் தொன்மையான பெயர். நரேந்திர modi அரசு நம் நாட்டை பாரதம் என்று அறிவித்தது நினைவில் இருக்கும். ஆங்கிலேய சட்டங்களை மாற்றுவதற்கு வேறு காரணங்களும் இருந்தன. சுதந்திரத்திற்கு பிறகு குறுகிய காலத்தில் நாட்டில் பல்வேறு பகுதிகளில் ஆட்சி செய்து கொண்டிருந்த குறுநில மன்னர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி அவர்களுடைய மாகாணங்களை ஒருங்கிணைத்து இந்தியா என்ற ஒரு தேசத்தை நிறுவுவதில் அரும்பாடுபட்டார் சர்தார் வல்லபாய் பட்டேல். புதிய நாடு, புதிய இறையாண்மை, ஆனால் பல்லாண்டுகள் தொன்மையான பண்பாடு மற்றும் கலாச்சாரம், இயற்கையுடன் இணைந்த வாழ்வியல் முறை, மக்களிடையே எழுச்சி, உற்சாகம், நம்பிக்கை இவை அனைத்துமே புதிய சட்டங்களுக்கு வழிவகுத்தன. மாறிவரும் சூழ்நிலைக்கு ஏற்ப, வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப சட்ட திட்டங்களில் அவ்வப்போது மாறுதல்கள் கொண்டு வருவது அவசியம். அப்போதுதான் நாட்டின் நீதி பரிபாலனத்தில் மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படும். இதை கருத்தில் கொண்டுதான் நரேந்திர modi தலைமையிலான மத்திய அரசு நம் நாட்டின் தனி மனித விழுமியங்களுக்கு ஏற்ப, நம் தேவைக்கு ஏற்ப, குற்றங்களின் தரத்திற்கு ஏற்ப, தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப, புதிய யுகத்திற்கு பொருந்தும் வகையில் புதிய சட்ட திட்டங்களை வகுக்க வேண்டும் என்று கருதினார். இந்த கருத்தை முன்னிறுத்தி 2020ஆம் ஆண்டு இதற்கான வடிவமைப்பை மத்திய அரசு வழங்கியது. நமது நாட்டின் உச்சநீதிமன்றம், 16 உயர்நீதிமன்றங்கள், சட்ட அமைப்புகள், சட்டக் கல்லூரிகள், சட்ட நிபுணர்கள், சமூக நீதி காவலர்கள் என்றும் பல தரப்பினரிடமிருந்தும் பல்வேறு ஆலோசனைகளை வரவேற்றது மத்திய அரசு. இதற்கான குழு ஒன்றையும் அமைத்தது. கொடுக்கப்பட்ட ஆலோசனைகள் அனைத்தையும் ஒன்று திரட்டிய இந்த நிபுணர் குழு புதிய சட்டத்தை வகுத்தது. புதிய குற்றவியல் சட்டங்கள் என்னென்ன?
ஒரு பார்வை பார்ப்போமா? இந்திய நீதி குறியீடு, அதாவது இந்திய நீதி நூல், மக்களை கட்டுப்படுத்துவதும் குற்றங்களை கண்டுபிடித்து விசாரணை செய்வதும் குற்றவாளிகளுக்கு தண்டனை அளிப்பதும் மட்டுமே சட்டத்தின் குறிக்கோள்களாக இருக்க முடியாது. இவை எல்லாவற்றையும் விட மிகவும் புனிதமானது மக்களுக்கு நீதி வழங்குவதுதான். ஒரு குற்ற நிகழ்வில் குடிமக்களில் யாராவது ஒருவருக்கு அநீதி இழைக்கப்படுகிறது. செங்கோலாட்சியில் அநீதி இழைக்கப்பட்டவருக்கு நீதி வழங்கப்பட வேண்டும். எனவேதான் ஒரு நாட்டின் குற்றவியல் சட்டங்கள் தண்டனைக்கு பதிலாக நீதியை வலியுறுத்தும் விதமாக அமைய வேண்டும். உண்மையை சொல்ல போனால் நீதி வழங்குவதற்குத்தான் சட்டங்கள் முதலில் பயன்படுத்தப்பட வேண்டுமே தவிர தண்டனையை வழங்குவதற்காக அல்ல. ஆங்கிலேயர்கள் இந்த சட்டத்தின் பெயரை தண்டனை சட்டம் என்று வைத்ததே அவர்களின் தற்காப்பு கருதிதான். சுதந்திர பாரதத்தில் நீதிக்கே அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும். எனவேதான் இதை மாற்ற வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. மத்திய அரசு இயற்றிய புதிய சட்டத்திற்கு நீதி குறியீடு அல்லது நீதி நூல் என்று பெயர் வைத்தது மிக மிக பொருத்தமானதுதான். இந்திய குடிமக்கள் பாதுகாப்பு குறியீடு 1973இல் இயற்றப்பட்ட கிரிமினல் புரொசீஜர் கோட் என்னும் குற்றவியல் நடைமுறை சட்டத்தை பாதுகாப்பு நூல் என்று மாற்றி அமைத்தது மத்திய அரசு. இங்கே குற்றம் என்ற சொல்லுக்கு பதிலாக பாதுகாப்பு என்ற சொல்லை பயன்படுத்தியதுதான் சிறப்பு. இந்திய ஆதார சட்டம். குற்றங்களை புலனாய்வு செய்து நிரூபிக்க சாட்சியங்கள் தேவைப்படும். ஆங்கிலேயர் காலத்து சாட்சியங்கள் இன்றைய காலகட்டத்தில் பொருந்துமா? பொருந்தாது. எனவேதான் நவீன யுகத்திற்கு பொருந்துமாறு சாட்சிய சட்டம் இயற்றப்பட்டது. வளர்ந்து வரும் தொழில்நுட்பம் காரணமாக குற்றங்களின் தன்மையும் தாக்கமும் வெகுவாக வேறுபட்டுள்ளது. இதை கருத்தில் கொண்டு புதிய சாட்சியங்களை அங்கீகரிக்கும் விதமாக இந்த புதிய சட்டம் அமைந்துள்ளது என்பது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். புதிய மாற்றங்கள் என்னென்ன, புதிய சட்ட குறியீடுகளில் எந்தெந்த மாற்றங்கள் வந்துள்ளன என்பதை தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். வாருங்கள், அதையும் ஒரு கண்ணோட்டம் பார்த்துவிடலாம். புதிய சட்டங்கள் நம் நாட்டின் பண்டைய பாரம்பரிய விழுமியங்களை பிரதிபலிக்கும் விதமாக அமைந்துள்ளன. பழைய சட்டங்களில் இருந்த குறைபாடுகள் பெரும்பாலும் நிவர்த்தி செய்யப்பட்டுள்ளன. பழைய சட்டங்களில் இருந்த முழுமையற்ற விளக்கங்கள் இந்த முறை முழுமை பெற்றுவிட்டன. பழைய சட்டங்களில் இருந்த தெளிவற்ற விளக்கங்கள் பெரும்பாலும் குழப்பம் விளைவிப்பதாகவே இருந்தன. இந்த குறை புதிய சட்டங்களில் தீர்க்கப்பட்டுள்ளது. மகாராணி, மகாராஜா, மகாராணியின் சேவகன், மகாராணியின் கட்டளை போன்ற முடியாட்சியை குறிப்பிடும் சொற்கள் முழுவதும் அகற்றப்பட்டுள்ளன. சட்டங்கள் குற்றவாளியை அல்லது குற்றம் சாட்டப்பட்டவரை மையமாக கொள்ளாமல் பாதிக்கப்பட்டவரை மையமாக கொண்டு அமைக்கப்பட்டுள்ளன. சிட்டிசன் ஃபர்ஸ்ட், அதாவது குடிமக்களுக்கு முன்னுரிமை என்பதுதான் புதிய சட்டங்களின் அடிநாதமாக இருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தில் மக்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிமைகளையும் சுதந்திரங்களையும் பாதுகாத்து அதே சமயம் தாமதம் இல்லாமல் நீதி கிடைக்கவும் புதிய சட்டங்களில் வழிவகுக்கப்பட்டுள்ளது. தேதிக்கு மேல் தேதி, வாய்தாவுக்கு மேல் வாய்தா வாங்கி வழக்கை தாமதப்படுத்தலாம் என்ற காலம் கடந்துவிட்டது என்று இதைத்தான் நமது பிரதமர் இந்திய புதிய சட்டங்களை நாட்டிற்கு அர்ப்பணிக்கும் போது தன் உரையில் கூறினார். சமூக குற்றங்களில் காலதாமதம் ஏற்படுவது முற்றிலும் தடுக்கப்பட்டுள்ளது. 60 நாட்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட வேண்டும். விசாரணை முடிந்து 45 நாட்களில் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்கிறது புதிய சட்டம். குற்றங்கள் பற்றி புகார் அளிக்க வேண்டும் என்றால் மக்கள் காவல் நிலையங்களுக்கு செல்ல அவசியம் இல்லை. மொபைல் மெசேஜ், இமெயில் போன்ற எலக்ட்ரானிக் வடிவத்திலும் புகார் அளிக்கலாம். பாலியல் குற்றத்திற்கு தண்டனை மிகவும் கடினமாக்கப்பட்டுள்ளது. பழைய குற்றவியல் சட்டங்களில் விவரிக்கப்படாத கூட்டு பாலியல் தொல்லை, சிறுவர் சிறுமியருக்கு பாலியல் தொல்லை, மாப்லிஞ்சிங் எனப்படும் கும்பலாக தாக்குதல், சங்கிலி பறிப்பு போன்ற பல குற்றங்கள் புதிய சட்டங்களில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன. சைபர் கிரைம் என்று சொல்லப்படும் மென்பொருள் குற்றங்கள், பொருளாதார குற்றங்கள் போன்றவற்றுக்கு புதிய விளக்கங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. சாட்சிகள், ஆதாரங்கள், தரவுகளை பொறுத்தவரை எலக்ட்ரானிக் சாட்சியங்கள், டிஜிட்டல் எவிடன்சஸ் போன்றவற்றுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆடியோ, வீடியோ பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணிபுரியும் பெண்களின் பாதுகாப்பை புதிய சட்ட வரையறைகள் உறுதி செய்கின்றன. பழைய குற்றவியல் அமைப்பு FIR எனப்படும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதே கடினமாக இருந்தது. தற்போது ஜீரோ FIR என்ற புதிய கொள்கை அமலுக்கு வந்துள்ளது. இது தவிர EFIR என்ற புதிய வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. 3 வருடங்களுக்கு குறைவான சிறை தண்டனை உடைய குற்றங்களுக்கு ஜாமீன் வழங்குவது எளிதாக்கப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் டைம் ஆஃபெண்டர்ஸ் என்று சொல்லப்படும் முதல் முறை குற்றவாளிகளுக்கு ஜாமீன் பெற முன்னுரிமை வழங்கப்பட்டுள்ளது. தண்டனையை பொறுத்தவரை குற்றவாளிகள் சமூக சேவை செய்து தாங்களாகவே திருந்தும் வகையில் சமூக சேவை தண்டனையின் ஒரு அங்கமாக வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஃபாரன்சிக் லேப்ஸ் தடயவியல் பரிசோதனை கூடங்கள் அனைத்து மாவட்டங்களிலும் துரித கதியில் நிறுவப்படும். நேரம் கருதி ஒரு சில மாற்றங்களை மட்டுமே இங்கு குறிப்பிட்டு இருக்கிறோம். நமது சட்ட அமைப்பை வலுப்படுத்தும் விதமாக புதிய சட்டங்களில் இன்னும் பல அதிரடி மாற்றங்களும் உள்ளன. புதிய குற்றவியல் சட்டங்கள் நாட்டுக்கு அர்ப்பணிப்பு. நேற்று யூனியன் பிரதேசம் சண்டிகரில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் நரேந்திர modi புதிய குற்றவியல் சட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணித்தார். இந்த வருடம் ஜூலை 1ஆம் தேதியில் இருந்து நடைமுறைக்கு வந்த புதிய சட்டங்கள் மாபெரும் வெற்றியடைந்துள்ளன. அமலுக்கு வந்த 4 மாதங்களில் 11 லட்சத்திற்கும் அதிகமான குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டு 9,500க்கும் அதிகமான தீர்ப்புகளும் வழங்கப்பட்டுள்ளன. நீதி வழங்கும் விகிதம் கன்விக்ஷன் ரேட் 58% இருந்து 85% உயர்ந்துள்ளது. நீதி வழங்கும் முறையை துரிதப்படுத்தும் விதமாக இதுவரை 11 லட்சத்திற்கும் அதிகமான அதிகாரிகளுக்கு புதிய சட்டங்களில் பயிற்சி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் உரையாடிய பிரதமர், இந்த புதிய சட்டங்கள் 140 கோடி பாரத மக்களையும் கௌரவப்படுத்தும் விதத்தில் அமைந்துள்ளன. வன்முறையாளர்கள் சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி தப்பி ஓட முடியாது. ஜாதி மத கலவரங்களில் ஈடுபடுபவர்கள் இனி தப்பிக்கவே முடியாது. பழைய சட்டங்களில் இருந்த தெளிவின்மையை பயன்படுத்தி யாரும் இப்போது தப்பிக்க முடியாது என்று கூறினார். புதிய சட்டங்கள் நம் நாட்டு மக்களின் அதிகாரம் மக்களின் பலம் என்று கூறிய பிரதமர், மேலும் காலாவதியான 1500க்கும் மேற்பட்ட ஆங்கிலேயர் காலத்து சட்டங்களை நாம் ரத்து செய்தோம். அதே சமயம் பல்வேறு சமுதாயங்களை பலப்படுத்தும் நோக்கத்தில் இன்னும் சில சட்டங்களை ரத்து செய்தோம். குறிப்பாக முத்தலாக் சட்டத்தை ரத்து செய்தோம். இதன் மூலமாக நாட்டின் அனைத்து இஸ்லாமிய பெண்களுக்கும் சமூக பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது. குடும்ப பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. வக்பு வாரிய சட்ட சீர்திருத்தம் மத்திய அரசின் ஆழ்ந்த பரிசீலனையில் இருக்கிறது என்றும் கூறினார். ஜம்மு காஷ்மீரில் சட்டப்பிரிவு 370 நீக்கியதில் ஜம்மு காஷ்மீர் பாரதத்தில் நிரந்தரமாக இணைக்கப்பட்டுவிட்டது. அந்த மாநிலத்தின் தனி அரசியலமைப்பு சட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதன் காரணமாக அங்கு ஆண்டாண்டு காலமாய் நடைமுறையில் இருந்த சமூக ஏற்றத்தாழ்வுகள் முற்றிலும் களையப்பட்டுள்ளன. பாரதத்தின் மற்ற மாநிலங்களுக்கு நிகராக சமூக நீதி அந்த மாநிலத்தில் நிலைநாட்டப்பட்டுள்ளது. மற்ற மாநிலங்களுக்கு நிகராக ஜம்மு காஷ்மீர் மாநில மக்களுக்கும் சமூக மற்றும் அதிகார பகிர்வில் நீதி வழங்கப்பட்டுள்ளது. அதே போல மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை பலப்படுத்த Rights of Persons with Disabilities Act 2016 என்ற புதிய சட்டத்தை நம் அரசுதான் கொண்டு வந்தது. அதிகாரத்தில் பெண்களின் பங்கை அதிகரிக்கும் பொருட்டு நரிசக்தி வந்தன் ஆக்ட் என்ற புதிய மகளிர் உரிமை சட்டத்தை 2023இல் கொண்டு வந்தோம். இதன் மூலம் பெண்களுக்கு அரசு அதிகாரத்தில் 33% ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இவை தவிர மூன்றாம் பாலின மக்களின் நலனையும் உரிமைகளையும் பாதுகாக்க புதிய சட்டம் இயற்றப்பட்டுள்ளது என்றும் பிரதமர் கூறினார். தற்போது பிரதமர் நாட்டுக்கு அர்ப்பணித்துள்ள புதிய குற்றவியல் சட்டங்கள் மக்களின் அடிப்படை பாதுகாப்பை பலப்படுத்துபவையாக உள்ளன. நாட்டில் அனைத்து பாகங்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் ஒரே மாதிரியான சமூக நீதி மற்றும் சமூக அந்தஸ்து வழங்குபவையாக இந்த சட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. சுதந்திரத்திற்கு பிறகு 75 ஆண்டு காலம் கழிந்த பின் நூற்றாண்டை நோக்கி நகரும் இந்த அமிர்த காலம் என்று சொல்லப்படுகிற பொற்காலத்தில் இந்த புதிய சட்டங்கள் நாட்டையும் நாட்டு மக்களையும் அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்லும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை.